எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளா. இந்த அழகான கிராமத்தை பாருங்க. இந்த கிராமத்தில் உள்ள மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளெல்லாம் செய்து தருவது ஊராட்சி மன்றத்தின் முக்கிய பணியாகும். இப்ப வாங்க, இந்த கிராமத்துல ஊராட்சி மன்றம் என்னென்ன வசதிகளை செய்து தருகிறதுன்னு பார்க்கலாமா? இந்த தெருவுல நிறைய தெருவிளக்குகள் இருக்கிறது. அது மட்டும் இல்ல, எல்லா வீடுகளிலும் மின்சார வசதியும் இருக்கு. இதெல்லாம் செய்து தர்றது ஊராட்சி மன்றம்தான். இப்ப இந்த வீடுகள்ல மின்சாரத்தோட குடிநீர் வசதி கொடுக்கறதும், அங்க பாருங்க அந்த கிணற பராமரிப்பதும் ஊராட்சி மன்றம்தான். இங்க இருக்க இந்த ரோடு அங்கங்க சேதமடைந்து போயிருக்கு. இதனை சரி செய்யறதும் இவங்க தான். இந்த தொடக்க பள்ளியில வண்ணம் அடிக்கிறாங்க, உடைந்த ஓடுகளெல்லாம் மாத்துறாங்க. இது போல சிறிய பாலங்களை அமைச்சு தருவதும் ஊராட்சி மன்றம்தான். இந்த தெருவுல மோசமா கழிவு நீர் ஓடிக்கிட்டு இருந்தது. இத சரி செய்ததுக்கு பின்னாடி எப்படி இருக்குன்னு பாருங்க. கழிவு நீர் கால்வாய் அமைச்சு கழிவு நீரை அகற்றி சரி செய்வதும் ஊராட்சி மன்றம்தான். இப்ப நாம பார்த்த மின்சாரம் வழங்குவது, தெருவிளக்கு அமைத்து தருவது, பராமரிப்பது, பொது கிணற பராமரிப்பது, குடிநீர் வழங்குவது, சாலைகள் அமைத்து பராமரிப்பது, கழிவுநீர் கால்வாய்களை அமைப்பது, சிறு பாலங்களை கட்டுவது, தொடக்கப்பள்ளி கட்டிடங்களை பராமரிப்பது, சுகாதார வசதிகளை அளிப்பது, இவை அனைத்தும் ஊராட்சி மன்றத்தின் பணிகளாகும். நன்றி, வணக்கம்.